உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ இந்த இடத்துல உங்களோட ஃப்ளாட் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம். இது வந்து கரெக்டாக மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ் புதூர் பாண்டியாபுரம் டோல்கேட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ளாட்டுக்கு போகிற பக்கத்துலேயும் ரோடுகள்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. 6 வழிச்சாலையாக மாறிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே இருந்த ரோடை காட்டிலும் இப்போ 40 அடி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. நம்ம ஃப்ளாட்டோட வசதிகள்லாம் என்னென்ன இருக்குன்னா, நல்ல மேடான இடம், 40 அடி ரோடு இருக்குது. கமர்ஷியல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். பக்கத்துலேயே ECR road ஆக்சஸும் இருக்குது. புதூர் பாண்டியாபுரம் டோல்கேட்லேருந்து அரை கிலோமீட்ரு பக்கத்துலேயே கிங் ஆஃப் கிங் ஸ்கூல் இருக்குது, வேலவன் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, கீதாஜீவன் காலேஜு. குறுக்கு சாலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்ரு வரும். நம்ம தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டு வந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர். நம்ம ஃப்ளாட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் அந்த கட்டடம் வந்து கட்டிக்கிருக்கிறாங்க. மக்ரூன் ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம ஃப்ளாட்டு. ரொம்ப குறைவான விலை தான். ஒரு சென்டோட விலை வந்து 3.5 லட்ச ரூபா, நெகோசியபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறோம். டைரக்ட் ஓனர்ட்டையும் நீங்கள் ரேட்டு